ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி 18ஆம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது ஒன்றை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட ராசி தான் மகர ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல அமரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டில் அமரப்போறார். இதனால் சகோதரர் மற்றும் சகோதரிகளால் பண விரயம் ஏற்படும். உங்கள் வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. வீண் வம்புகள் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல அமரப்போகிறாரு. இதனால் வேலை செய்யும் இடத்துல அவ்வளவு உற்சாகம் இருக்காது. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வீட்டில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். மேலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஃபைனான்ஸ் தொழிலில் பார்ட்னரிடம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். பணத்தட்டுப்பாடு நீங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமரப்போகிறாரு. இதனால் எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் விரோதம் ஏற்படும். மேலும் மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வு அடைவீங்க. அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்காதீங்க. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் பண செலவும் பொருள் இழப்பும் உண்டாகக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க.
மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் அமர்றாரு. இதனால் பணம் கைக்கு தங்காது, புது மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும். மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் அமர்றாரு. இதனால் குடும்பத்தோடு ஆலய தரிசனம் செய்வீங்க. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமித்து வைப்பீங்க. மேலும் உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உதவிகரமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார வசதி நல்லபடியாகவே நீடிக்கும். எனவே கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலுமே உங்களால் அதை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பொறுமை அவசியம். மேலும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டு இருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். அதே போல் அலுவலகத்தில் பணி சுமை கூடும், அதிகரிக்கும். அதற்கேற்றாற் போல் சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக நீங்கள் வேலை செய்வீங்க. மேலும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் தகுந்த எச்சரிக்கையோடு நீங்கள் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு வரப்போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 10, 11, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9, சந்திராஷ்டம தினங்கள் 12 நடு இரவு முதல் 13, 14, 15 மாலை வரை. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரம் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் மகர ராசிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வலம் வருது. மேலும் யோகாதிபதி சுக்கிரன் சஞ்சரிப்பதால் இடமாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலமாக செலவு உண்டாகும். வார மத்தியில் எதிர்பார்த்த பண வரவுகள் இருக்கும். வாகன யோகமும் கிடைக்கும். கூட்டு தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்க பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது கொடுக்கும். மேலும் வீண் அலைச்சல் உண்டாகும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படும். அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. பயனின்றி பயணங்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவங்களோடு கவனமாக பேசி பழகுவது நல்லது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே திடீரென்று கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாம். மேலும் தோழர்களோடு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகப்படியாக காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான தெய்வம் ஏற்றி வழிபட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். மேலும் குடும்ப கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் மன திருப்தி கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமையால் டென்ஷன் உருவாகும். மேலும் நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இன்னும் சிலருக்கு பல வகையில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடும். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம். புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்வது நல்லது. எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறைவு இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். மேலும் நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். இன்னும் சிலருக்கு பயணங்களாலும் அரசு வகையிலும் தொல்லைகள் வரக்கூடும். தொழிலில் பணிபுரிபவர்களுக்கு ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி திறன் குறையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வரும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிகரமாக பார்த்துப்பீங்க. மேலும் பெண்களால் லாபமும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அதன் மூலமாக இன்பம் நிலைத்திருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிரமமான காலமாக உங்களுக்கு இருக்க போது அதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கும் பணத்தை கை வைக்க வேண்டிய நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. மேலும் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் சமாதானமாக பேசி போவது நல்லது. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களின் செயல்களால் கோபம் உண்டாகும். கொடுத்த கடனை திரும்பி பெறுவதில் முழு மூச்சோடு செயல்படுவீங்க. கவனச்சிதறல் விடாமல் வேலையில் கவனமாக செய்வது நல்லது. மேலும் கூடுதல் அதிக நேரம் செலவழிக்க வேண்டிய நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல வழிகளிலும் தனவரவு ஏற்படும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்கள் பணியிலக்கு அடைவீங்க. இன்னும் சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கும். புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகுது. மேலும் அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு மிக்க அனுகூலமான நாட்களாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். மேலும் மாணவர்களுக்கு தங்களுடைய கிரகிப்புத்தன்மையால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலையில் திருப்திகரம் இருக்கும். பழைய கடனை விரைவில் வசூல் செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வீடியோ பதிவின் மூலயமா நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.